அன்புக்குரிய மாணவ மாணவிகளுக்கு சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. நாங்கள் கடந்த வகுப்பிலே அகவிசை செயற்பாடு தொடர்பாக பார்த்திருந்தோம். நாளை நடைபெற இருக்கிற பாடம் தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் இன்றைக்கு போடப்பட்டது. அது பெரும்பாலான மாணவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் குரூப்பில் காலையிலே நான் மெசேஜ் போட்டிருந்தேன். ரைட், அவங்க ஜாயின் பண்ணிட்டு நாம் தொடர்ச்சியாக பாடத்தை கொண்டு போவோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து புவி தகட்டசைவுகள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதிலே நோட்ஸ் தேவைப்பட்டவர்கள் உங்களுடைய அந்த அட்ரஸ்கள் வந்து எனக்கு போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நோட்ஸை வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். சரியா? ரைட். அப்போ இதில் வந்து புவித்தகட்டசைவுகள் என்கிற நேரம் பொதுவாக புவித்தகடுகள் என்கிறது பிரதானமாக ரெண்டு வகை இருக்குது. அதில் ஒன்று தான் கண்ட ஓடு, அடுத்தது சமுத்திர ஓடு. இந்த கண்ட ஓடும் சமுத்திர ஓடும் நாங்கள் கடந்த வகுப்பிலே பார்த்தது போன்று பிரதான 7 தகட்டோடுகளாகவும் பல சிறிய தகட்டோடுகளாகவும் பிரிஞ்சிருக்குது. அதில் 5 சிறிய தகட்டோடுகள் இங்கே அடையாளப்படுத்தி இருக்குது. எனவே இந்த கருப்பொருள் படத்தில் வந்து உங்களுக்கு அந்த பிரதான தகட்டோடுகளையும் பல சிறிய தகட்டோடுகளையும் இங்கே காட்டியிருக்கு. சரிதானே? அப்போ மொத்தம் இந்த தகட்டோடுகள் பொதுவாக பெரிய தகட்டோடுகள் சிறிய தகட்டோடுகள் எல்லாம் அசைவுக்குட்படுகின்ற பொழுது நாங்கள் அதை புவி தகட்டசைவு என்று சொல்லுவோம். அப்போ அவ்வாறு அசைவுக்குள்ளாகின்ற அந்த தன்மை வந்து எப்படி நிகழுது என்று பார்த்தா இங்கே பாருங்க, பூமியினுடைய உட்பகுதி சம்பந்தமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது ஓடு, இது மூடி, இது வந்து வெளிமையம், இது உள்மையம். அதில் இந்த மேலுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டு பகுதி நாங்கள் தகட்டோடுகள்னு சொல்லுவோம். இது கண்டோடாவும் இருக்கும் அல்லது சமுத்திரோடாவும் இருக்கலாம். இந்த ஓட்டு பகுதி புவிர உட்பகுதியில் நிகழுகின்ற கிளர் மின் வீச்சு செயல்முறை காரணமாக அசைவுக்குள்ளாகும். அப்ப குத்தான விசை மூலமாக அசைந்து அது மீண்டும் கிடையான விசை மூலம் அசையும். அப்ப அது குத்தான விசை மூலம் அசைகின்ற அந்த முறையை நாங்க இப்படி சொல்லுவோம். இவ்வாறு ரைட், இங்க பாருங்க. ரைட், இவ்வாறு குத்தான விசை மூலம் அசைந்து, இதை குத்தான விசை மூலம் அசைகிறேன்னு சொல்லுவோம். சரியா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட். இப்படி அசைகின்ற செயற்பாடு நாங்கள் குத்தான விசைன்னு சொல்லுவோம். மீண்டும் அது திரும்பி செல்லுகின்ற முறையை கிடையான விசைன்னு சொல்லுவோம். எனவே இவ்வாறு குத்தான விசை மூலம் அசைந்து அது கிடையான விசை மூலம் திரும்பும். திரும்புகிற சந்தர்ப்பத்தில் இந்த தகட்டோடு இவ்வாறு அசையும். இவ்வாறு திரும்புகிற பொழுது இந்த தகட்டோடு இப்படி அசையும். எனவே இதைத்தான் நாங்கள் தகட்டோடு அசைதல்னு சொல்லுவோம். இந்த அசைவை நாங்கள் மூணு வகையாக பார்க்கலாம். முதலாவது விலகும் தகட்டசைவு, அடுத்தது ஒருங்கும் தகட்டசைவு, அடுத்தது நிலை மாறும் தகட்டசைவு. எனவே இந்த தகட்டசைவுகளை நாங்கள் இங்கே விரிவாக என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பாருங்க, அகவிசை தொழிற்பாடுகளால் புவித்தகட்டில் இரண்டாம் நிலை நில உருவங்களை உருவாக்கும் வலிமையான செயற்பாடு புவி அசைவாகும். அப்போ புவியினுடைய உட்புறத்தை ஏற்படுகின்ற கிளர்மின் வீச்சு, இந்த சுற்றோட்டத்தை நாம கிளர்மின் வீச்சு சுற்றோட்டம் என்று சொல்லுவோம். மக்மா பாறை குளமும் மேலும் கீழுமாக அது அசைவுக்குள்ளாகும். புவி வெப்பம், புவிக்கு உள்ளே காணப்படுற வெப்பம், எரிவடையும் கனியங்களிலிருந்து வெளியேறுகின்ற சக்தி என்பவற்றால புவியோட்டில் உருவாகிற விசையினால் தகட்டசைவு ஏற்படுது. அப்ப தகட்டு அசைவுக்குள்ளாகிறதுக்கான காரணம் கிளர்மின் வீச்சு, புவி வெப்பம், எரிவடையும் கனியங்களிலிருந்து வெளியேறுகின்ற சக்தி. இதனால தகட்டோடுகள் அசைவுக்குள்ளாகுது. அந்த அடிப்படையில் புவி தகட்டசைவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது புவி தகட்டசைவு கருதுகோளுக்கேற்ப கோளவகத்தில் உருவெடுக்கின்ற அகவிசையானது வெப்ப மேற்காவுய சுற்றோட்டங்கள், இந்த சுழற்சி முறையை நாங்கள் வெப்ப மேற்காவுய சுற்றோட்டம் அல்லது கிளர்மீன் வீச்சு சுற்றோட்டம் என்று சொல்லப்படும். அந்த சுற்றோட்டங்கள் செங்குத்தாக பயணித்து, இந்த குத்தாக பயணிக்கும், குத்தான விசை, அதன் மேல் கிடையாக பயணிக்கும், அதன் மேல் எல்லையில இருபுறமும் அது கிடையாக பயணிக்கும். அப்ப இந்த எல்லை பகுதியில் அது என்ன செய்யப்படுது, அது கிடையாக பயணிக்கக்கூடியதாக காணப்படும். அதன் போது வெப்ப மேற்காவுகை ஓட்டம் குளிர்ச்சியுற்று அடர்த்தி அதிகரித்தும் கனமாகி புதையும். கனமாகி புதையும் என்ற கீழுக்கு அது உள்ளே செல்லுகின்ற முறையை நாம புதையும் என்று சொல்லுவோம். சரியானே? ரைட். அப்ப இப்படியான ஒரு செயற்பாடு மீண்டும் மீண்டும் இடம்பெறுகின்றதை பொறுத்து நாங்கள் மேற்காவுகை செயற்பாடு மேற்காவுகை செயற்பாட்டின் விளைவாக ஏற்படுகின்ற அசைவு என்று சொல்லுவோம். எனவே இந்த அசைவுகள் இந்த கருப்பொரு படத்துல எப்படி அசையுதுங்கிறத காட்டிக்காங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல விலகுது, இந்த இடமெல்லாம் விலகக்கூடிய இடம், இந்த பகுதி இதெல்லாம் விலகுகின்ற இடங்கள், இது ஒருங்கும் இடம்.
சரி, இமயமலை காணப்படக்கூடிய இந்த இடத்துல ஒருங்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடமெல்லாம் விலகக்கூடிய இடங்கள். இந்த பகுதியில நிலை மாறுகின்ற தன்மை, பசிபிக் தகடும் வட அமெரிக்க தகடும் நிலை மாறுகின்ற தன்மை. ஏனைய இடங்கள் எல்லாமே என்னவா காணப்படுது? விலகும் தகட்டசைவை கொண்டதாக காணப்படுது. சரியா? அப்ப இந்த தன்மையில காணப்படுற ஒரு ஒரு விஷயத்தை நாம இங்கே பார்த்துருக்கிறோம். எனவே புவி தகட்டசைவுண்டா என்னங்கிற விஷயம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ரைட். இங்கே பாருங்க, தகட்டசைவுல நாங்கள் மூணு வகையாக பிரிக்கிறோம். விலகும் தகட்டசைவு, ஒருங்கும் தகட்டசைவு, நிலை மாறும் தகட்டசைவு என்று மூன்று வகையாக பிரிக்கப்படுது. அந்த மூணு வகையான செயற்பாடும் இங்கே தரப்பட்டிருக்கு. அதில் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறோம் விலகும் தகட்டசைவு. அப்போ இரண்டு தகடுகள் ரெண்டு திசையில் என்ன செய்யுது? விலகுது. விலகுற சந்தர்ப்பத்தில் அந்த விலகும் போது அதன் மத்தியில வந்து அதன் மத்திய பகுதியில் இவ்வாறு ஒரு பள்ளம் ஒன்று என்ன செய்யுது? இந்த இடத்துல உருவாகுது. சரியானே? பள்ளம் ஒன்று தோற்றுவிக்கப்படுது. இந்த பகுதியில் ஏற்படுற இந்த பள்ள பகுதியை நாங்கள் நில உருவமாக கருதுகிறோம். நில உருவமாக நாங்கள் கருதி கொள்கிறோம். அது என்ன வகையான நில உருவங்கள் அந்த இடத்துல தோன்றும் என்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிற விஷயம். அப்ப பாருங்க, இரண்டு தகடுகள் ஒன்றை ஒன்று விலகி இரு திசைகளில் பயணிக்கும் போது அது விலகும் தகட்டசைவு எனப்படும். இங்கு புவி புறக்கோளத்தின் மேற்பகுதியிலிருந்து மக்மா மேற்பரப்புக்கு வந்து புதிதாக சமுத்திர பள்ளத்தாக்குகளை உருவாக்குகிறது. சமுத்திர பள்ளத்தாக்குகளில் இரு பக்கமும் மக்மா பயணிக்கும். அப்ப இங்க பாருங்க என்னன்னா, இதுல உட்பகுதியில மக்மா பாறை குழம்பு இருப்பதாக சொல்லப்படுது. ரைட். இதுல உட்பகுதியில இந்த இருக்கக்கூடியது வந்து மக்மா பாறை குழம்பு. சரிதானே? இந்த மக்மா பாறை குழம்பு என்ன செய்யும் சொன்னா, ரைட், இந்த மக்மா பாறை குழம்பு இதனூடாக வெளியேறி இந்த சமுத்திர பிரதேசத்துல இப்படி பரவு அடையும். இப்படி பரவும் ரெண்டு பக்கமும். அது பரவுகின்ற பொழுது பல நில உருவங்களை அது என்ன செய்யுது? சமுத்திர படுக்கையில் அது தோற்றுவிக்குது. அப்படியான நில உருவங்கள் என்ன உருவாகுது என்று பார்த்தா, அப்ப இங்க பாருங்க, சமுத்திர பள்ளங்கள் இரு பக்கமும் மக்மா பயணிக்கும். பின்பு அவை குளிர்ச்சி அடைந்து திண்மமாகி பின்னர் புதிய சமுத்திர பள்ளங்களை உருவாக்குகிறது. அப்ப இந்த பகுதியில சமுத்திர பள்ளத்தாக்குகள் தோற்றம் பெறுது. இந்த பகுதியை பள்ளத்தாக்கு என்று சொல்லுவோம். இதை வந்து சமுத்திரத்தில் உருவாகிய மலை என்று சொல்லுவோம். நீங்க அதை மிக தெளிவாக பார்க்கறதா இருந்தா நீங்க பாருங்க, இது பள்ளமான பகுதி. சமுத்திரத்தில் இந்த பகுதி உயர்ந்திருக்கு பாருங்க. இந்த பகுதி உயர்ந்திருக்கக்கூடிய பகுதி மலையாக இருக்கும். சரிதானே? அப்ப அதுக்கு உதாரணம் தந்திருக்குது, மத்திய அத்லாந்திக் சமுத்திரத்தில் எஸ் வடிவ மலை தொடரும் பள்ளத்தாக்கும். அப்ப இது வந்து ரெண்டாம் வகை நில உருவமாக கருதப்படுது. ரெண்டாம் வகை நில உருவம்ங்கிற விஷயம் நான் ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட்டுக்கு படிப்பிச்சிருந்தேன். இதில் வராதாக்கள் ஜாயின் பண்ணியிருந்தேன் என்கிட்ட இந்த நோட்ஸ் எடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. சரியானே? அப்போ இந்த ரெண்டாம் வகை நில உருவங்கள் உருவாகக்கூடிய இந்த இடத்தை பாருங்க. எஸ் வடிவமான இடம் இதான். அத்லாந்திக் சமுத்திரத்தில் உருவாகி இருக்கக்கூடிய எஸ் வடிவமான பள்ளத்தாக்கும் மலை தொடரும் இந்த இடம். இந்த பகுதியில் விலகுற இந்த சந்தர்ப்பத்தில் இது உருவாகுது. அப்போ தென் அமெரிக்க தகடும் ஆப்பிரிக்க தகடும் விலகுகிற சந்தர்ப்பத்தில் எஸ் வடிவமான பள்ளத்தாக்கு மலைத்தொடர் தோற்றுவிக்கப்படுதுங்கிற விஷயத்தை நாம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரிதானே? ரைட். இப்போ அடுத்த பாருங்க, இந்த விலகுறத்தால இந்த பள்ளத்தாக்குகள் பொதுவாக இந்த ரெண்டாம் வகை நில உருவங்களுடைய இந்த நில உருவத்தை மூணு வகையில் நாங்கள் பார்க்கலாம். பிளவு பள்ளத்தாக்கு உருவாகுது. அப்போ அப்படி உருவாகின பிளவு பள்ளத்தாக்கு உதாரணம் தான் கிழக்கு ஆப்பிரிக்காவில் காணப்படுற பிளவு பள்ளத்தாக்கு. இது ஓடு மெல்லியதாக இருக்கின்றபடியினால் தகடுகள் கீழே இழுவிசையாக தொழிற்படும் போது தகடுகள் விலகுவதனால் பிளவு ஏற்படுது. அப்போ ரெண்டு தகடுகள் வந்து விலகுற நேரம் அந்த மெலிசான ஓடு வந்து வெடிப்புக்குள்ளாகுது. அதை நீங்கள் எங்கே பார்க்கலாம்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் இந்த இருக்குது, இந்த பகுதியில் தான் அது உருவாக்கம் அடையுது. நீங்கள் பட டியூட்ல வந்து நிலநடுக்கம் என்கிற பகுதிக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக காட்டப்பட்டிருக்கும். இந்த பாருங்க, இந்த 4ஆம் நம்பர் காட்டிக்கிற இந்த இடம், இந்த பிளவு பள்ளத்தாக்கு இந்த இருக்கு பாருங்க, ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு. இந்த ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு இந்த இடத்துல தான் அது உருவாகுது. சரிதானே? ரைட். அப்போ இதை வச்சு நாங்கள் என்ன செய்யலாமண்டா, ரைட், அதான் இங்கே பிளவு பள்ளத்தாக்கு உதாரணமாக ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு நாங்கள் இங்கே உதாரணமாக சொல்கிறோம். ரைட். சமுத்திர மத்திய மலைத்தொடர் தோற்றம் பெறுறது. சமுத்திர மத்திய மலைத்தொடர்னு சொல்லக்குள்ள நாங்கள் இப்போ சொன்ன அத்லாந்திக் சமுத்திரத்தில் காணப்படுற எஸ் வடிவ மலைத்தொடரும், அதே மாதிரி இந்து சமுத்திரத்தில் காணப்படுற தலைகீழ் வை வடிவ மலைத்தொடரும். இது தகடுகள் ரெண்டு விலகுவதனால மக்மா பாறை குழம்பு வெளியேறி குளிர்ச்சி அடைகின்ற பொழுது இந்த நில உருவம் என்ன செய்யுது, தோற்றம் பெறுது. அப்போ அந்த அடிப்படையில் பாருங்க, இந்த இடம் இதுதான் எஸ் வடிவமான மலைத்தொடருக்குரிய இடம். தலைகீழ் வை வடிவமான இடம் வந்து இந்த இருக்குது. இந்த பகுதி, இந்த பகுதி இது தலைகீழ் வை வடிவமான இடம். சரியா? ரைட். அப்ப இந்த விஷயத்தை நீங்க கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. எந்தெந்த இடங்கள்ல தலைகீழ் வை வடிவம் இருக்குது, எந்த இடத்துல எஸ் வடிவம் இருக்குதுங்கிறத விளங்கிக்கொள்ளோடு. இந்த மரியானா அகழிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. மரியானா அகழி இந்த பகுதியில் காணப்படுது. சரியானே? அப்போ அதை நீங்க கருத்தில் எடுங்க. சரியா? ரைட். அடுத்ததை பாருங்க. புதிய சமுத்திர படுக்கைகள் உருவாகிறது. புதிய சமுத்திர படுக்கை என்றால் புதிதாக சில தகடுகள் தோற்றம் பெறுது சமுத்திர பகுதியில். இரண்டு தகடுகள் விலகும் போது உண்டாகும் இடைவெளிகளில் மக்மா வெளித்தள்ளப்படும். மக்மா பாறை குழம்பு என்ன செய்யும் என்றால் வெளியே பரவி புதிய சிறிய சிறிய சமுத்திர தகடெல்லாம் தோற்றம் பெறுது. இதை சொல்லுவோம் வந்து கடல் தரை பரவுதல் என்று அழைக்கப்படும். வருடத்துக்கு வந்து 10 சென்டிமீட்டர் நீளத்துல இந்த புதிய ஓடுகள் உருவாகுது. அப்படி என்று நாங்கள் பார்க்குற நேரம் இங்கே பாருங்க, இந்த உருவாக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தகட்டோடுகள் எல்லாம் அப்படி உருவாகினது தான். அப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வந்து பாருங்க, இந்த ஸ்கண்டினேவிய தகடு, நஸ்கா தகடு, இந்த கரீபியன் தகடு, இதெல்லாம் அப்படி உருவாகிய தகட்டோடுகள். சரியானே? ரைட். அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிறோம், ஒருங்கும் தகட்டசைவு. ஒருங்கும் தகட்டசைவை பொறுத்தவரையில் இரண்டு தகடுகள் வந்து ஒன்றை நோக்கி ஒன்று எதிர்நோக்கியவாறு பயணிக்கிற சந்தர்ப்பத்தில், ஒன்றை நோக்கி ஒன்று அசைகிற சந்தர்ப்பத்தில் இந்த ஒருங்கும் தகட்டசைவுன்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு பக்கம் இப்படி தகடுகள் ஒருங்குகின்ற பொழுது அதோடைய எல்லை பகுதியில் வந்து மலைகள் உருவாகுது. ஏன் அவ்வாறு மலை உருவாகுதுன்னு சொன்னால், இது வந்து உள்நோக்கி மடிகிறது எப்பயுமே வந்து கண்ட தகடாக இருக்க மாட்டாது, சமுத்திர தகடாக இருக்கும். மேல் நோக்கி சிதைவுக்குள்ளாகிற தகடு வந்து கண்ட தகடாக இருக்கும். உள்நோக்கி மடிகிறது ஏன் சமுத்திர தகடாக இருக்குன்னு சொன்னால், அது மெல்லிய தகடாக காணப்படுவதனால் அது சமுத்திர தகடு என்று சொல்லுவோம். இந்த எல்லை பகுதியில் வந்து அது சிதைவுக்குள்ளாகிறதுனால இதை வந்து கண்டத்தகடுன்னு சொல்லுவோம். எனவே அந்த எல்லை பகுதியில் வந்து இவ்வாறான ஒரு நில உருவத்தை என்ன செய்தது தோற்றுவிக்கக்கூடியதாக இருக்கு. சரியா? ரைட். இப்போ நாங்கள் அந்த கண்டத்தகடும் கண்டத்தகடும் ஒருங்குகின்ற பொழுது மடிப்பு மலைகள் தோற்றம் பெறுது. இரண்டு தகடு கண்டத்தகடும் ஒருங்கினா எல்லை பகுதியில் மடிப்பு மலைகள் தோற்றம் பெறும். உதாரணமாக வந்து நம்ம இமயமலையை சொல்லலாம். இமயமலையை பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து கண்டம் இருக்குது, இந்திய கண்டம். இங்கே வந்து அந்த யுரேசிய தகடு இருக்குது. இந்த ரெண்டு தகடும் ஒருங்குற நேரம் இந்த இடத்துல இமயமலை என்ன செய்து உருவாகக்கூடியதாக இருக்கு. சரியானே?
ரைட். அடுத்தது பாருங்க, சமுத்திர தகடும் சமுத்திர தகடு ஒருங்குறதுனால எவ்வாறான விளைவுகள் வருது. அப்ப இது ஒரு சமுத்திர தகடாக இருக்குது. சரியா? இந்த சமுத்திர தகடுகள் மடியக்கூடிய இடத்துல ஒரு அகழி ஒன்று, ஒரு பள்ளம் ஒன்று, மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஒன்று தோற்றம் பெறும். அப்ப அவ்வாறு உருவாகிற அகழிக்கு உதாரணம் தான் மரியானா அகழியை நாம சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். சரியானே? அப்ப இந்த மரியானா அகழி ரெண்டு தகடுகள் ஒருங்குற சந்தர்ப்பத்தில், அதாவது ரெண்டு சாரி, இந்த கண்டத்தகடும் சமுத்திர தகடும், கண்டத்தகடும் சமுத்திர தகடும் ஒருங்குற சந்தர்ப்பத்தில் சமுத்திர தகடு உள்நோக்கி மடியுது, கண்டத்தகடு வந்து மேல் நோக்கி காணப்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல ஒரு அகழி ஒன்று என்ன செய்யுது, உருவாகுது. அந்த அகழியை தான் நாங்கள் மரியானா அகழி என்று சொல்லுவோம். சமுத்திர தகடு உள்நோக்கி மடிந்து கொண்டு போற நேரம் இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய, அதாவது வந்து மூடியில வந்து ரெண்டு வகையான மூடி இருக்குது, மேல் மூடி கீழ் மூடி என்று இருக்குது. அந்த மேல் மூடி பகுதியை இந்த ஓட்டு பகுதி உள்ளுக்கு போய் பாறை குழம்பு உருகி மக்மா பாறை குழம்பு என்ன செய்யுது, இந்த உயரமான இந்த மலைகள் உச்சியினூடாக வெளியேறுது. அதாவது இந்த தகட்டினூடாக மக்மா பாறை குழம்பு வெளியே தள்ளப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பகுதியில வந்து எரிமலை தீவுகள் என்ன செய்யும், உருவாகும். இப்போ அதுக்கு உதாரணம் தான் நாங்கள் ஹவாய் தீவை உதாரணமாக சொல்கிறோம். எனவே இந்த சமுத்திர தகடும் கண்டத்தகடும் ஒருங்குற சந்தர்ப்பத்தில் மரியானா அகழியும் உருவாகுது, அதே மாதிரி எரிமலை தீவுகளும் உருவாகுது. மக்மா பாறை குழம்புகள் வெளியேறி எரிமலை தீவுகளையும் உருவாக்குது. அதை நாங்கள் உதாரணமாக ஹவாய் தீவை உதாரணமாக சொல்கிறோம். இப்போ ஐஸ்லாந்துகள் எல்லாம் அவ்வாறு தான் உருவானுச்சு. சரியானே? ஜப்பான் தீவுகள், ஐஸ்லாந்து எல்லாம் அவ்வாறு உருவாகியதாக சொல்லப்படுது. அடுத்தது சமுத்திரத்தகடும் சமுத்திரத்தகடும் ஒருங்குதல். ரெண்டு சமுத்திரத்தகடு ஒருங்கும் பொழுது பெரும்பாலும் வந்து ஆழமான அகழிகள் தோற்றம் பெறுவதாக கூறப்படுது. சரியா? இப்ப இவ்வாறான விஷயங்களை மையப்படுத்தி இந்த ஒருங்குதல் விலகுதல்ங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். சரியானே? ரைட். அடுத்து நாங்கள் இந்த சென் அண்ட்ரியாஸ் குறை சம்பந்தமான விஷயத்தை பார்ப்போம். நிலைமாறும் தகட்டசைவுங்கிறதுல நிலைமாறும் தகட்டசைவுங்கிறது வந்து இரண்டு தகடுகள் ஒன்றை ஒன்று உராய்ந்து செல்லுகின்ற அசைவை தான் நாங்கள் நிலைமாறும் தகட்டசைவு என்று சொல்லுவோம். எனவே இந்த நிலைமாறும் தகட்டசைவு அந்த எல்லை பகுதியில் ரெண்டுக்கும் இடையில வந்து நிலை மாறுதல் ஒரு தன்மை உருவாகும். அப்போ இந்த பாருங்க, ரெண்டு தகடுகள் ஒன்றை விட்டு ஒன்று நிலை மாறுகின்ற தன்மை இந்த இடத்துல இருக்குது.
நிலையான ஒரு இடத்திலிருந்து மாறி செல்லுது. சரியான? ஒன்று கிடையாகவும் மற்றதும் கிடையாகவும் வந்து எதிரெதிர் திசையில கிடையாக பக்கவாட்டில் நகருது. அப்போ இதே பக்கவாட்டில் ஒன்றோடு ஒன்று நகருகின்ற பொழுது, உராய்ந்து செல்லுகின்ற பொழுது இந்த நிலை மாறும் தகட்டசைவு என்று சொல்றோம். சரியானே? அப்போ அந்த ரெண்டு தகட்டுக்கும் இடையில வந்து குறைகள் உருவாகும். அந்த குறைக்கு பேர் தான் உதாரணமாக வந்து சென் அண்ட்ரியாஸ் குறை என்று சொல்லப்படுது. சரியானே? அந்த எல்லையில ஏற்படுகின்ற உருமாற்ற நிலைமையை நாங்கள் சென் அண்ட்ரியாஸ் குறை என்று சொல்லி அழைப்போம். அப்போ சென் அண்ட்ரியாஸ் குறை உருவாகிறதா இருந்தால் பசிபிக் தகடும் வட அமெரிக்க தகடும் நிலை மாறும். அப்போ பசிபிக் தகடும் வட அமெரிக்க தகடும் நிலை மாறுகின்ற இடம் வந்து இந்த இருக்கு. சரியா? ரைட்டு, இங்கே பாருங்க, இந்த பகுதி. சரியானே? இங்கே பாருங்க, நிலை மாறுகின்ற அந்த அம்புக்குறியில் போடப்பட்டிருக்குது இந்த பகுதி. சரியா? ரைட். அப்போ இந்த நிலை மாறுகின்ற இந்த இடத்துல இந்த பகுதியில தான் சென் ஆண்ட்ரியாஸ் குறை என்ன செய்து தோற்றம் பெறக்கூடியதாக இருக்கு. அதை இங்கே உங்களுக்கு படத்தில் அழகாக தெளிவாக காட்டப்பட்டிருக்குது. இந்த இருக்குது, இது பசிபிக் தகடு, இது வட அமெரிக்க தகடு, ரெண்டும் நிலை மாறுது. நிலை மாறக்கூடிய இந்த இடத்துல வந்து குறைகள் என்ன செய்யப்பட்டிருக்குது, தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. சரியானே? ரைட். அப்போ நாங்கள் இந்த நிலைமாறும் தகட்டசைவு சம்பந்தமான விஷயம் வரைக்கும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். ரைட். இன்றைக்கு அந்த பாடம் சம்பந்தமான விஷயம் நிறைய பேருக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். இதுல.